அடுத்து நம்ம வந்துட்டு இருக்கிறதுங்க ஜி ஸ்டாலுங்க. இது வந்து தெரிஞ்சு இது வந்து டெம்பரரி ஸ்டால் மாதிரி இருக்கிறத போட்டிருக்காங்க, இடம் பத்தாம. ஜி ஸ்டாலில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க போட்டிருக்குது. பாருங்க, இதில் என்னென்ன ப்ராடக்ட் எல்லாம் இருக்குது, எல்லா ப்ராடக்டோடதும் ஸ்டாலோட இருக்குது. நீங்கள் வேணால் பேஸ்ட் பண்ணிக்கோங்க, பேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது நல்லா தெரியும். சரிங்களா? இது வந்து ஜி ஸ்டாலில் மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி நாலு ஸ்டால் இருக்குதுங்க ஜியில் மட்டும். உள்ளே போகலாங்களா? உள்ளே வந்தோடனே வரவேற்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு காய்கறி விதைகள், கீரை விதைகள், பூச்செடி விதைகள் அப்படின்னு. நாட்டு காய்கறின்னு கேட்கும்போது தேன் வந்து பாய்கிறது காதினிலே அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க இதில் வந்து காய்கறிகளாக தான் இருக்கணும் அப்படின்னு எல்லா விதைகளும் இங்கே இருக்கும். விதைகள் ஒரு சில நாற்றுக்கள் கூட கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டாலாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து உங்களுக்கு வேணால் ஹைப்ரிட் பிளாஸோ இல்லை வந்து இது வந்து ஹைப்ரிடோடதாக தான் இருக்கும். நாடுன்னு பேர் போட்டிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பழக்கமானவங்க கிட்ட இருந்து நாடு வாங்கிக்கிறது ரொம்ப உறுதியாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து மாற்றம் எதுவும் வராது. ஏன்னா இது முழுச விதைகள் தான். நீ விதைகளே பேராயுதம். அதை வந்து நாட்டு விதைகளாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா நாட்டு காய்கறி விதைகள் அப்படின்னு போட்டிருக்கு இல்லைங்களா? இவங்க வந்து போன வருஷமும் எனக்கு தெரிஞ்சு இதே இடத்துல தான் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. அவங்களுடைய எண்ணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்குது, பார்த்துக்கங்க என்னென்ன இருக்குது அப்படின்னு. நெய் மிளகாய், நெய் மிளகாய் இருக்கு பாருங்க, நெய் மிளகாய், நெய் மிளகாய் நிறைய ப்ராடக்ட். இதில் அடுத்தது வந்து மண்ணு துவரை, இந்த மண்ணு துவரை, இந்த நாட்டு துவரை விதைக்காக அதுவும் வச்சுருக்காங்க. அடுத்தது கரூர்லேருந்து ஜெயக்கவின் நேட்டிவ் விதைகள், பாரம்பரிய விதைகள், அவங்களுடைய எண்ணம் பின்னாடியே இருக்குது. கரூர் பக்கத்துலேருந்து நீங்கள் எதாவது பார்க்குறீங்க, உங்களுக்கு அண்மை சந்தையில் வேணும் அப்படின்னா இவங்களுடைய எண்ணெய் தொடர்பு வந்து நீங்கள் அங்கங்கே வாங்கிக்கலாம். எல்லா இடத்துலையும் நம்மால் ஒரு ஐயா இருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மும்பையில் பெஸ்ட் கண்ட்ரோல், எலி வராமல் இருக்கிறதுக்கோ இந்த ஊதுபத்தி இது மாதிரி இருக்கிறதான ஒரு விஷயம் இங்கே இருக்குது. ஜெய் கிசான் மும்பையிலேருந்து வந்திருக்காங்க. பசுமை பாரதத்துடைய ஒரு ஸ்டால் வெளியில் அங்கே பார்த்துட்டு இல்லைங்களா? அவங்களுடைய ஸ்டால் பாதி அவங்க என்ன லைனாக அந்த குறுமிளகு பாருங்க, இது குறுமிளகு பூவோட குறுமிளகு வச்சிருக்காங்க, டிராகன் ஃப்ரூட்டு. சரிங்களா? அடுத்தது நம்ம இங்கே எந்த இடத்துக்கு வர்றோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து மரச்செக்கு ஆடுதுங்க, ஸ்மார்ட் இன்ஜினியர் மாவாட்டுறாங்க. எல்லாமே எஸ்எஸ்ல ஃபுட் கிரேடில் போட்டு ஆட்டிட்டு இருக்காங்க. கூலண்ட்டு என்ன அவங்க கிட்ட தான் கேட்கணும். பாலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்டரைசேஷன் நல்லா சூடு பண்ணி சடனாக கூல் பண்ணுறதுக்கு எல்லாமே எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. இது பேர் பாஸ்டரைசேஷன் சொல்லுவாங்க. அப்படி பண்ணும்பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த எலிக்கான ட்ராப் வந்து நானூறுரூவா போனதாட்டி நம்மளும் வாங்கிட்டு போனோம். இதுக்கு அவங்க பேட்டன்ட் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு. அடுத்து ஸ்டேன்ஸோடது டி ஸ்டேன்ஸ், ஸ்டேன்ஸ் கம்பெனியுடைய அவங்க உயர் உரங்கள் எப்பவுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய உரங்கள் அவங்களுடைய ஸ்டால் இங்கே இருக்குது. அடுத்தது வந்து ஸ்ரீ ஆதித்யா பயோ அக்ரி, இவங்களும் பயோ இன்புட்ஸோட கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பம்பு, சின்ன சின்ன பம்பு, இது வந்து பா கோட்டயம். இவங்களுக்கு வந்து டீலர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்களுடைய பம்ப் இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் டீலர்ஸ் வேணும். அமராவதியிலிருந்து இவங்க வந்து இதுல இந்த கோஷான்னு சொல்லிட்டு அராக்கா ஹெர்பி வாஷ்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த கோஷா அராக்கா ஹெர்பி வாஷ் அப்படிங்கிறது மாட்டு கோமியம், அராக்காங்கிறது மாட்டு கோமியத்தை வந்து டிஸ்டில் பண்ணி எடுக்கிறது. அதுல இருந்து எடுத்து பண்ணும் பொழுது அதுல இருக்கக்கூடிய நஞ்சை வெளியில எடுக்குது அப்படின்னு. அப்போ இது வந்து நம்ம மாட்டினுடைய கோமியத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்கு அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஈரோட்டுக்காரங்க ஒரு தொழில் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து I C A R, Indian Institute of Horticulture, அதனுடைய வழிகாட்டுதலில் நிறைய பொருள் பண்ணியிருக்காங்க கவுந்தப்பாடிக்காரங்க. வழக்கம் போல் இவங்க வந்து coir board fifteen percent discount, coir தென்னை நார்க்கடையில் அதனுடைய பொருட்கள் இதெல்லாமே, மேட்டு இதெல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. அடுத்தது இந்த டார்ச் லைட்டு, இது எல்லா இதுலேயுமே வந்து இவங்க வந்து இயல்பாக டார்ச் லைட் போடுறாங்க. ஒவ்வொரு டார்ச் லைட்டுக்கான விலை, அதனுடைய பயன்பாடு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. இது வந்து அதே மாதிரி ஹனி, அமிர்த ஹனி, தேன். தேன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக ஒரு நல்ல ஒரு உணவு, தேன் உணவு அப்படின்னு. அது வந்து ஒவ்வொரு மலர்லேருந்து எடுக்கும் பொழுது நமக்கு அதுக்கான மகத்துவம் நமக்கு கிடைக்குது. அதிலிருந்து நிறைய மதிப்பு கூட்டுதல் பொருள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து நாட்டு காய்கறி விதைகள் இங்கே அடுத்தது வந்திருக்காங்க. இந்த ஸ்டாலில் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கிருஷ்ணா நம்ம அங்கே பார்த்தோம் இல்லைங்களா, அவங்களுடைய தொடர்ந்து தொடர்ச்சியான ஒரு ஸ்டால். இதில் வந்து வெத்தலை வெள்ளி கிழங்கு, மா இஞ்சி, கஸ்தூரி மஞ்சள், நாட்டு மஞ்சள், அதுக்கப்புறம் கரு மஞ்சள், இதெல்லாமே நமக்கு இங்கே கிடைக்குது. இதில் வந்து வெற்றிலை விதைகள், ஏர் பொட்டேட்டோ, ஏர் பொட்டேட்டோங்கிறது கொடி உருளை, வெற்றிலை வெள்ளி கிழங்குன்னு போட்டிருக்காங்க. இந்த உருளை வந்து கொடியே காய்க்கும். உருளையை பார்த்துட்டு இந்த பக்கம் வரும்போது நம்ம எஸ்கேஎம் காரங்க, எஸ்கேஎம் ஃபீட்ஸோடது அவங்களுடைய ஃபீடு இன்னைக்கு வந்து நிறைய பைபாஸோ எல்லா தீவனங்களுக்கான ஃபீடும் வந்து ரொம்ப தெளிவாக அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஸ்டால் இங்கே இருக்குது. எஸ்கேஎம் பூர்ணான்னு சொல்கிறோம். இந்த வந்து பூர்ணா சிக்கன், இங்கே எண்ணெய் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ரைஸ் பிரான் ஆயில், இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து பூஜைக்கு தேவையான எண்ணெய், அடுத்தது தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இது எண்ணெய் எண்ணெயும் வருது. இதுக்கு அடுத்தது கோழி தீவனங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரம்பிள்னு ஒன்று, சிக்கன் குயிக் ஸ்டார்ட்னு, இது வந்து சின்ன குஞ்சுகளுக்கு சின்ன குஞ்சுகளுக்கு லேயர் குஞ்சுகளுக்கு கொடுக்கறது. ஃபினிஷர் முடிக்கும் போது நல்லா வெயிட் வர்றதுக்காக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டார்டரு, ப்ரீ ஸ்டார்டரு, பைபாஸு, நம்ம என்ன கோழிகளோ கோழிகளுக்கு தகுந்த மாதிரியான ஒரு தீவனங்களை வந்து அந்த பக்குவத்துக்கு தகுந்த தீவனங்கள் வாங்கிக்கலாம். இதுவும் வந்து பெஸ்ட் கண்ட்ரோலு, பல்லி விரட்டுறதுக்கு, பூம்பு, இந்த என்ன சொல்கிறதுங்க, இந்த எலி விரட்டுறது, பாம்பெல்லாம் விரட்டுற போட்டோலாம் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே போய் கேட்கல. இங்கேயும் வந்து டூல்ஸ் இருக்குது. நம்ம அண்மையில் நீராபானம்னு பற்றி நிறைய பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா. இந்த நீராபானத்தை வந்து உள்ள ஐஸ் எல்லாம் போட்டு கலெக்ட் பண்ணுறதுக்காக, அது சீக்கிரம் நொதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீரா கலெக்ஷன் பாக்ஸ். இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அரசு ஐசிஆர் காசர்கோடு இதில் தான் வந்து என் நண்பன் ஒருத்தன் வந்து அவருடைய ஃபெலோஷிப் முடித்தான். வந்து இவங்ககிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா நீராபானம் கொடுக்குறாங்க. இது வந்து தென்னை உற்பத்தியிலிருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான இதை வச்சு வரவங்களுக்கு வந்து பணம் கொடுத்து ஒரு நீராபானம் இவ்வளோ விலை அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தனி தாங்க அடிக்குது அப்படிங்கும்போது இயற்கை நீராபானம் நீங்கள் கொடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து நாட்டு மாடுகளுடைய சினை ஊசி நிறையா பக்கம் போட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா. இது வந்து இவங்களுடைய அல்பந்தி, அல்பந்தியிலிருந்து சென்னையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு அரசு சிமெண்ட் எடுக்கிற இடம். இவங்க தான் வந்து எடுத்து அதை நீர்த்து சின ஊசிகளுக்கான இது கொடுத்துட்டு இருக்காங்க. அண்மையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே நிற்கிறார் இல்லையா ஒரு ஸ்ரீஹரி, இவருடைய சின ஊசி தான் நம்மளுடைய குட்டமாட்டுக்கு போட்டிருக்கிறோம். ஆஹ் அதனால அவர் கேட்டார், மாடு வளர்த்துறீங்களா பார்த்துட்டு போறீங்க அப்படின்னு. அவங்களுடைய ஒரு இதுக்கு பேம்ப்ளெட் கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த மாடு எவ்வளோ கரைக்குது, அதனுடைய சினை ஊசி, பெண் கன்று மட்டும் போ- கிடாய் கன்று மட்டும் போடுற ஊசி எல்லாமே வந்து செக்ஸ் டிஸ்ட்ரான்னு சொல்றாங்க. அது எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நல்லதுங்க, அது எனக்கு கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கோழி தீவனத்திற்கான உபகரணங்கள், சின்ன சின்னதாக சாப்பிட்றதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு, இது எல்லாமே. கல்லுள்ள ஈஸ்டருங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் இங்கே ஒன்று அங்கே ஒன்று அப்படிங்கிற மாதிரி. இது ஃபோம் ஷீட்டு, நம்ம மேலே விவசாய பண்ணை வீடுகளுக்கோ கால்நடைகளுக்காக போடுற ஃபோம் ஷீட்டு, இதெல்லாமே இவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் பேட்டரி கம்மியாயிடுச்சு. இந்த நீராபானமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி கொக்கோ நெக்டார் அப்படின்னு இப்படி ஒரு விஷயத்துல வருது. கண்டிப்பாக இயற்கை பொருள் இப்படி வர்றது மகிழ்ச்சி தான். அடுத்தது வங்கிகள், வங்கிகளுக்கான ஸ்டால். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனரா வங்கி. கனரா வங்கியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்சிட்டி, எம்எஸ்எம்இ இதில் லோன் எல்லாம் வாங்குறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் அதுக்கான ஒரு இது போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து என்னென்ன லோன் இருக்குது, எம்எஸ்எம்இல என்னென்ன லோன் இருக்குது, அதுக்கான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தெளிவாக அதில் போட்டிருப்பாங்க. இது வந்து திருவனந்தபுரத்துலேருந்து போன தடவையே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய மின்சார உற்பத்தியை வந்து அதை பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி பண்ணி காமிக்கும் அப்படின்ற ஒரு பரிசோதனையில வந்து வித்துட்டு இருக்காங்க எனர்ஜி சேவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு. ஆமாங்க, சோலார்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது ஒரு ஒரு ஹெச்பி மோட்டர்லேருந்து டைரக்டாக ரன் பண்றதுக்கு ஃப்ரீ சோலார்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து அதுக்கு வந்து வாரண்டி கேரண்டி எதுவும் இல்லை. இதுக்கு வந்து வாரண்டி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சின்ன இன்வெர்டர் மாதிரி போட்டு அதுலேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பேனல்லேருந்து சார்ஜ் பண்ணுறது. இவங்க கம்ப்ளீட்டாகவே வந்து ஃப்ரீ சோலார்னு சொல்லிட்டு சோலாருடைய இது மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது வந்து ஸ்டேட் பேங்கினுடைய அவங்களுடைய விவசாயத்திற்கான ஒரு பணிகள் இது எல்லாமே வந்து இங்கே ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குதுன்னு வைங்க. இங்கே மஞ்சுரி கோபி செட்டிப்பாளையத்திலேருந்து இவங்க வந்து தேன் பெட்டி, தேன் இதெல்லாமே எடுத்து இப்போ சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ பத்து ரூபாய்க்காக ஒரு தேன் நெல்லி வந்து பத்து ரூபாய்க்காக கொடுக்குறாங்க. இது வீட்டு உபயோகப் பொருட்கள், இது எப்பவும் போல எல்லா இடத்துலையும் வர்றதுங்க. உயிர் உரங்கள் எப்பவும் போல ஹியூமிக் ஆசிட், ஹியூமஸோடது, Chandru's farming and agro product, panchagavya, நிறைய பஞ்சகாவியத்துக்கான விழிப்புணர்வு வந்துருச்சுங்க. எப்பவும் போல் நம்மளுடைய சாதா லோக்கல் பீஸ்க்கான இது இது எல்லாமே வரும். இது தண்ணி அடிக்கிறது, ஸ்ப்ரேயரு, ஒரு கிராமத்தை செட்டப் மாதிரி செட்டப் பண்ணி கால்நடைகளுக்கான தீவனம் வந்து இங்கே அவங்களுடைய இது ஸ்டாலுங்க.
நாமக்கல்ல கேஜ் ஃபேக்டரி அப்படின்னு இந்த முயல் பண்ணையாளர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கறி முயல் கூண்டுகளும் தாய் முயல் கூண்டுகளும் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நீள அகலம், விலையனுடைய கூண்டு, ஃபீடருக்கான காஸ்ட், இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே போட்டிருக்கிறாங்க. அடுத்தது கறி முயல்கள், அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது வந்து கூண்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும். குட்டிகளுக்கான ஒரு இது, குட்டி போட்டுச்சுன்னா அந்த பக்கம் குட்டியை விட்டுட்டு இது பண்ணுற மாதிரி. இது வந்து நம்மளுடைய முயல் பண்ணையாளர்களுக்கு வந்து இது கொஞ்சம் தெளிவாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கறி முயல்களுக்கு இது வந்து இடம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். மேலே வந்து we type gauge போட்டிருக்காங்க. We type gauge வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து போடுறது போடுறதுக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயமா இருக்கும். அவங்களே பெண்ட் பண்ணி எல்லாம் பண்ணி நிப்பிள் சிஸ்டத்தோட போட்டு இதெல்லாமே அப்படியே செட்டாகவே கொடுக்குறாங்க கேஜ் ஃபேக்ட்ரி அப்படின்னு. இது வந்து ரொம்ப அருமையான ஒரு பங்குன்னு வச்சுக்கோங்களேன். உமாபதி திருப்பூருங்க. இவங்களுக்கு வந்து தென்னை மரம் வந்து நிறைய ஒட்டு ரகம் பண்ணி ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கேயும் வந்து ஒரு வெயிங் ஸ்கேலு, வெயிங்கோட ஒரு இது போயிட்டு இருக்குது. பிளாஸ்டிக் கண்டெய்னர், இந்த பால் பால் வந்துட்டு மற்றதுக்கான பிளாஸ்டிக்லாம். இது ஒரு தேன் பண்ணைங்க. இங்கே பேங்க் ஆஃப் பரோடா. இவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வருஷம் வருஷம் ஒரு சில டார்கெட் இருக்கு. அந்த டார்கெட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இவ்வளவு காசு கொடுத்தே ஆகணும். இதில் வந்து நாட்டு ரகங்கள், நாட்டு ரக வாழைகளோ நம்ம வாழைகள்லாம் இருக்குது. இந்த ஆயிரம் காய்ச்சி பாருங்க, காய் எவ்வளோ தூரம் பாருங்க, அங்கேருந்து அது பாட்டு கீழே வந்து இது பாட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்க பேர் ஆயிரம் காய்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு தகுந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன். வாழை ஆராய்ச்சி ஐசிஆரோட இது அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன வாழையெல்லாம் உங்ககிட்ட இருக்கு, நிறைய வாழை ரகங்கள் வந்து அவங்களுக்கு வச்சுருக்காங்க. அதில் மதிப்பு கூட்டு பொருள் இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து உண்டாக்கி இருக்கிற இந்த ஏஏஏ இது எல்லாமே வந்து அவங்க உண்டாக்கி இருக்கிற ஒரு ரகம் இந்த ரகம் எல்லாமே. இதில் வந்து இந்த சாம்பிராணி மொந்த ஏபிபி அப்படிங்கிறது நம்ம ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். நிறைய ரகங்கள், நிறைய ரகங்கள். கிளாஸ் கிளீனிங் ரோபோட் ஆமாங்க. இங்கே வந்து கண்ணாடியில் வச்சுட்டிங்கன்னா அதுவே வந்து சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் க்ளீன் பண்ணிட்டு போகும் அப்படின்னு விலை பதினாலாயிரத்து ஐநூறுரூவாயின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க. இதுக்கும் ரோபோட் பாருங்கள், ரோபோட்டிக்ஸ் எங்கெங்கெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு. ஆர்கானிக் பெஸ்ட் கண்ட்ரோல், நம்ம வந்து பொறிகள், விளக்கு பொறிகள், ஹார்மோன் எல்லாம் வச்சு பண்ணுற இது ட்ராப்ஸ்ன்னு சொல்கிறது. சக்தி பொறியியல் கல்லூரியினுடைய ஃபுட் டெஸ்டிங் லெபார்டரி, உங்களுடைய நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸோ இல்லை வந்து உங்களுடைய நூறு இன்க்ரீடியன்ட் ஃபேக்டரோ இதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மையம் போட்டிருக்கோம். இது வந்து இந்த பொறி ரசாயன இந்த பொறி எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிக்குன்னு சொல்லிட்டு சோலார் ட்ராப்பு இந்த மாதிரி ஒரு விஷயம் இயற்கையாக வந்து நம்ம எதிரி பூச்சிகளை வந்து அழிக்கிறதுக்கு என்ன வழியோ இதெல்லாமே வந்து போட்டுட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். திண்டுக்கல் இவருடைய ஒரு விளம்பரம் கூட நம்ம அண்மையில பார்த்தோம். ஆதி ஆகின்னு சொல்லிட்டு பாரம்பரிய விதைகள் இது எல்லாமே இவருடைய தொடர்பு எண், இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் தொடர்பு எண் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நீங்கள் வந்து அதை வந்து தொடர்பு கொண்டு கண்டிப்பாக வாங்கிக்கலாம். வீட்டிலேயே உங்களுக்கு தேவையான கடலை எண்ணெயும் இதெல்லாம் எடுக்கிறதுக்கான ஒரு சின்ன மிஷின் போன தடவையே இருந்தாங்க. உங்களுக்கு சின்ன அளவில் வரும். சீவல் சீவலாக வந்து காய்ச்சி வரும். அவங்க பையன் வந்து தம்பி வந்து அந்த பக்கம் சீவல் சீவலாக எடுத்து காமிச்சிட்டு இருக்காரு பாருங்க. அது மாதிரி உங்களுக்கு தேவையான இதை போட்டுட்டு வரும்போது புண்ணாக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வரும். கடலைப்பருப்பு போடுறாருங்களா, போட்டு இது ஒரு பக்கம் எண்ணெய் கிடச்சிரும், ஒரு பக்கம் உங்களுக்கு இந்த மாதிரி சீவல் சீவலாக வந்துடும். பாருங்க, ஹேண்டி திங்க் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆயில் எக்ஸ்ட்ராக்டிங் மிஷினு, மினி செக்கு அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இதுக்கு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா பாருங்க, இங்கே அவங்களுடைய எண்ணெய் இருக்குது. எண்ணெய் வந்து நீங்கள் வந்து கூப்பிட்டு கேட்டு எல்லாம் பண்ணிக்கலாம். பாருங்க, அந்த மிஷின்களுக்கான இதெல்லாம் போட்டு அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு போட்டிருக்காங்க. எட்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டு, ப்ரைஸ் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டிருக்காங்க. அடுத்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்எஸ் நானூறு ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஹால்லையும் ட்ரோன் வச்சுருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு கம்பெனியும் அதுக்கு தகுந்த மாதிரி. இந்த ஹாலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப குறைவான விலை தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு டெம்பரரி ஷெட்டு, அதனால வந்து ஸ்டாலுக்கான காஸ்ட்டை வந்து கம்மியாக தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அல்சருக்காக இது வந்து வாழைப்பூ, பாதாம் பிசனும், பருத்திப்பால், இது மாதிரி. அதில் என்னென்ன போட்டிருக்கீங்க? வாழைப்பூ, பாதாம், பனங்கற்கண்டு.
பாதாம் பணங்கள்
நீங்கள் சேலத்துல இருந்து கனிஷ்கா, திருச்செங்கோடுங்களா?
வேற நமக்கு வேற.
ஓ, எங்க நீங்க அடுத்ததா? உங்க ஸ்டால் எங்க இருக்கு? ஸ்டால் இல்லை, இப்படியே தான். வீரிய ஒட்டு ரகம் பூஜா விதைகள்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு விதைகளெல்லாம் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. மில்கிங் மிஷின் அங்கே பார்த்ததுக்கப்புறம் ஒரு பிராண்டட் மில்கிங் மிஷின் ஷோரூமு. அதே அதுக்கு நேர் எதிர்த்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமூல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர், ஆர்கானிக் ஃபர்டிலைசருக்கான ஒரு விஷயம் அந்த அமூலோடைய பிராண்டிங்லேருந்து கொடுத்துருப்பாங்களாட்டிருக்குது. நாமக்கல் வளர்பிறை ஏஜென்சிஸ் இவங்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க பேர் அடிக்கடி நம்ம பார்த்துட்டு இருப்போம். நம்மளுடைய ஒரு இந்த மாதிரி இதில் இதில் வந்து மில்கிங் சொல்யூஷனும் மாடு தீவனம் அரவை இது எல்லாமே வந்து இவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. வளர்பிறை ஏஜென்சின்னு போட்டாவே உங்களுக்கு நிறைய தகவல் வரும். நம்ம கோவையில் கரும்பு ஆராய்ச்சி மையத்தினுடைய ஒரு ஸ்டாலுங்க. அவங்களுடைய ஸ்டால் ஆச்சு ஏஜென்சி ஸ்டாலை தான் பேக் பண்ணுறதுக்கு நேரம் ஆயிடுச்சுங்கிறனால பேக் பண்ணிட்டு இருப்பாங்களா இருக்குது. ஐஎஃப்ஜிடிபியோடதுங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வன ஆராய்ச்சி இவங்களோட இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைய இது கவர்மெண்ட்டோட தான் ஐஎஃப்ஜிடிபி அப்படின்னு நம்ம நிறைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் இது நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டால்ஸ் எல்லாம் இதில் நிறைய வருதுங்க. நம்ம வெளியில் இந்த சைலேஜ் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த சைலேஜோடதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க இது முழுக்க முழுக்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரா ஃபீடு, வெட் ஃபீடு இது மாதிரியான ஒரு விஷயம். சீர்காழி டிவி ராஜசேகர் ஐயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு இன்டர்வியூக்காக வந்து அதை தயார் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருக்கட்டும். இது வந்து டானுவாஸ், அதில் வந்து சென்னையில் ஆறுமுகம் ஐயா தான் இப்போதைக்கு தலைமை ஆசிரியராக இருக்கார்.
அவங்களுடைய ஆடு வளர்ப்பு பயிற்சி இதெல்லாமே வந்து நிறைய ரொம்ப திறமையாக நடத்தக்கூடிய ஒரு விஷயத்துல இருந்துட்டு இருக்காங்க. நல்லது. இந்த ஒரு மிஷின் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பச்சைப்பால்ல இருந்தே வெண்ணெய் எடுக்கிறது. இதை போட்டுட்டு கீழே வந்து சுற்றுனீங்கன்னு வைங்களேன், பச்சைப்பாலில் இருந்தே நீங்கள் வந்து வந்தீங்கன்னு ஒரு சில எருமை கறக்கிறவங்கலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை போட்டு ஃபேட்டை கொஞ்சம் எடுத்துட்டு அப்புறம் பாலாக விற்கிறாங்க. அது ஒரு சிலவங்களாம் இயல்பாகவே வந்து எடுத்துட்டு நாலரை பர்சன்ட் பால் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு இருக்குது. பச்சை பால்லேருந்தே வெண்ணெய் எடுக்கக்கூடிய ஒரு மிஷினுங்க. ஒரு காலத்தில் இவங்க கிட்டலாம் இருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கிளாடியோட ஸ்டூலாம் வாங்கிட்டு போய் வச்சு அப்படி இப்படின்னு வந்து தலையை வச்சு ஏதோ ஒரு பூ ரெண்டு பூ எடுக்கிறதே ரொம்ப அரிதாக இருக்கும். இதெல்லாம் வந்து மலரும் நினைவுகள். முழுசாவே வந்து மலருக்கும் மலருக்கான கிழங்குகள் எல்லாமே முழுசாக நிறைய வச்சுருப்பாங்க. பாருங்க, மலர் மலருக்கான கிழங்குகள் எல்லாமே ரொம்ப அதிகமாக வச்சுருப்பாங்க. இந்த ஒரு ஸ்டால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுருள் பாசியிலிருந்து மதிப்பு கூட்டு பொருள் நிறைய இருக்காங்க. சுருள் பாசி இன்னைக்கு வந்து புரதத்தினுடைய பற்றாக்குறையை வந்து நிறைய இடத்துல நமக்கு நிவர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. பயிர்லினா தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்திலேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா லைவாக மீன்களெல்லாம் வச்சு ஒவ்வொரு ரக மீன்கள் அதுக்கான பேர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதற்கான ட்ரைனிங் எல்லாமே இவங்க அந்தந்த இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ பாருங்க, இது வந்து ஹைட்ரோஃபானிக்ஸு இறால் மீன். இன்னைக்கு இறால் மீனை வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்கோம். அந்த இறால் இறால் வளர்ப்பு அதை பற்றின ஒரு ஒரு காணொலின்னு வைங்களேன். அடுத்தது திலேப்பியா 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 ஒரு மீனுக்கு கீழேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெட் திலேப்பியா வச்சுருக்கிறாங்க. அடுத்தது வந்து ஐரை மீன், ஐரை மீன் வச்சுருக்கிறாங்க. அதுக்கான ஒரு இதெல்லாம் இருக்குது. இதுக்கு கீழே இது வந்து ஒரு கிஃப்ட்டு, இதுக்கு பேர் ஜிலேபி கண்டை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி. இது அழகு கப்பி, இதெல்லாமே அழகு சாதன மீன்கள். கப்பி, மோலி, ஸ்வாடு, பிளாட்டி. இவங்க விற்பனையும் கூட பண்ணிட்டு இருக்காங்க. விற்பனைக்கான ஒரு ஆஸ்கர். எத்தனை மீன்கள் இது மாதிரிலாம் வாங்கி விட்டுருப்போம் இல்லைங்களா. ஸ்வாட்டேட் பாருங்க, அருமையாக இருக்கு இல்லைங்களா. லைட் எல்லாம் போட்டு ஸ்வாட்டேட் பிளாட்டி பரவாயில்ல. பாருங்க கலர் பாருங்க, அதே நல்லா மகிழ்ச்சியாக அழகாக இருக்கு இல்லைங்களா. ஏஞ்சல் ஃபிஷ் பேர் பார்த்தீங்களா, அருவா கொடுவா. அருவா கொடுவா அப்படின்னு நம்ம உருக்குகள்ல இருந்து பட்டையடிச்சு அதுக்கானதுல வந்து அருவாள் கொடுவாலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பேர் அருமையாக வச்சு அருவா கொடுவா அப்படின்னு இந்தியாஸ் நம்பர் ஒன். அருமையாக இருக்கு இல்லைங்களா. இந்த கிருஷி மாட்டு தீவனங்கள்லாம் போகுது இல்லைங்களா, அவங்களுடைய ஸ்டாலு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்னென்ன இருக்குது பெல்லட் ஷேப்பில், அது எது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாலெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஆட்டு தீவனம், நாட்டுக்கோழி தீவனம், நாட்டுக்கோழிலேயே ஸ்டார்டர் குருணை, இது வந்து பில்லிங் பில்லிங் மிஷின் வெயிட் போட்டால் வர்றது. அடுத்தது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் வாட்டர், நம்ம டிடிஎஸ் எல்லாம் பார்க்குறது. இதுக்கெல்லாமே வந்து ஒரு இது வச்சு அது அப்போவே வந்து ஸ்லிப்பில் மேலே ஸ்லிப்பு மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க. சரிங்களா? இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்எஸ்எஸ் டெக்னாலஜிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரியிலிருந்து வந்திருக்காங்க. இவங்களோட இது எல்லாமே வந்து customer care, automatic milk collection unit. நம்மளுடைய அந்த கடினமான நீர் இருக்கு இல்லைங்களா, அந்த கடினமான நீரை வந்து இது பண்ணுறது வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எப்படி மாற்றுறது, மாட்டி விட்டா வரக்கூடிய தண்ணீர் வந்து பார்த்தோம் அப்படின்னா காந்தத்தின் மூலமாக அந்த நீரினுடைய தன்மையை வந்து கடினத்தன்மையை கம்மி பண்ணுறாங்க. வெட்டி வேர்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப காலமாகவே வெட்டி வேர்லேருந்து நிறைய வந்து நிறைய விவசாயிகள் வேணும் அப்படின்னு இங்கே வந்தாவே கம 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 கமன்னு ஒரு வெட்டி வேருடைய வாசம், அந்த அரோமா ஸ்மெல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரொம்ப அருமையான ஒரு வெட்டி வேரினுடைய வாசம் வந்து நம்மளுக்கு ஜம்முன்னு வந்துட்டு இருக்கு. நிறைய இது வெட்டி வேருடைய பாத்திரம் கழுவுறது, இது மாதிரிலாம் நிறைய விஷயம், எண்ணெய் எடுக்கிறது, ரொம்ப அப்படியே ஜம் பக்கத்தில் போனாவே தூக்குதுங்க, அப்படியே வாசம் அருமையாக தூக்குது. இந்த தடவை வந்து வெயில் காலம் அதிகமாயிருச்சு இல்லைங்களா, அப்போ இது மாதிரி ஃபாகர்லாம் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வெப்பத்தை வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பக்கத்தில் வந்தாவே அப்படியே குளு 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 குளுன்னு ஏர் கண்ட்ரோலரும் இந்த ஃபாகரும் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் சாந்தி ஃபைபர்னு சாந்தி கூலிங் சிஸ்டம், அவருடைய தொலைபேசி எண்ணும் அதுலேயே இருக்குங்க. ஏகதேசத்துக்கு இந்த ஸ்டாலை ஓரளவுக்கு முடிச்சிட்டோம். இதுலேயும் விதைகள்லேயே ஆரம்பிக்கிறோம், விதைகள்லேயே முடிக்கிறோம். முழுசாவே வந்து இவங்களும் வந்து நாகா விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏஆர் சீட்ஸ் அண்ட் ஃப்ளவர் அப்படின்னு நிறைய ரக விதைகள் எல்லாமே வச்சு அவங்க வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து கடைசியாக வந்து செக்கு செக்குகளோட வந்து இந்த ஒரு ஸ்டால் முடியுது, இந்த ஒரு ஹால் முடியுதுங்க. அடுத்த ஹால்குள்ளார போலாங்களா? ஹால் ஹெச்சுங்க. ஹால் ஹெச்சுக்கு வந்துட்டோம். ஏகதேசத்துக்கு நம்மளுடைய கடைசி ஹாலுக்கு வந்துட்டோம். இந்த ஹாலில் பார்ட்டிசிபென்ட்னுடைய இதுவும் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. பார்ட்டிசிபென்ட் லிஸ்டினுடைய இதுவும் குறைவாக தான் இருக்குது. பாருங்க பார்ட்டிசிபென்ட் லிஸ்ட் எல்லாம். உள்ளே போலாங்களா? உள்ள டிராக்டர் டயர் தான் நம்மளை வரவேற்குது. அரிசியை வந்து சனமாக பண்ணி நிறைய அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் எடுத்து மாடுகளுக்கு சத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்ங்க இது. வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் பாலிஷிங் மிஷின், அது நிறைய மிஷின்கள்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சன்னமாக வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, நம்ம சன்னமாக சாப்பிட்டு நல்லா சத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து கால்நடைகளுக்கு கொடுத்துடலாம். கோதுமையும் அதே மாதிரி கோதுமை நெல் நெல்லுலேருந்து அரிசியை எடுத்து இது மாதிரி பண்ணுறதுங்க. இது கம்பெனி வந்து ஒரு பன்னாட்டு நிறுவனம், Korea base company. Korea base கம்பெனிங்கிறது இங்கே வந்து அவங்களுடைய இதெல்லாமே வந்து என்னென்னா கொடுத்துட்ருக்காங்க. எப்பவும் போல் இது வந்து பிகேடி டயர் அவங்க உள்ளே வரும்போது நம்மளை வரவேற்குது இல்லைங்களா. அடுத்தது இதில் இயந்திரங்கள் தான் இருக்க மாட்டிருக்கு. ஏன்னா ஸ்டால்கள் குறைவாக இருக்கிறனால பெருசாக இருக்கிற இயந்திரங்களாக இது கொடுத்துருக்குறாங்க.
டீசல் ஜென்செட்டு, குளிர் சாதன அறை. ஈஷாவில் ஐயா தமிழ் மாறன்னா இவர் தான் வந்து ஈஷாவில் ரொம்ப நிறைய இது பேசியிருக்கீங்க. குளிர் சாதன அறை. அடுத்தது அறுவடை இயந்திரம். அறுவடை இயந்திரம் மேலே சோலார் பேனல். சோலார் பேனல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வாட்டர் பம்பிங் சிஸ்டம், ஜால் வாட்டர் கிர்லோஸ்கரோட இது வச்சிருக்கிறாங்க. இ வெஹிக்கிள் பேட்டரியிலேயே வந்து சார்ஜ் ஆகி ஓடுறது, லோடு அடிக்கிறதுக்காக வந்து நம்ம இ வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி eco vehicle, eco dynamic electric வெஹிக்கிள்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஹாலை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ரிப்பீட்டடாக இருக்கிறதெல்லாம் தான் இருக்குதுங்க. கட்டரோ, கட்டரு, ஸ்ப்ரிங்க்லரு, இது ஒரு விஷயமெல்லாம் இருக்குதுங்க. அடுத்து இது நம்ம வந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த டில்லரு, ஹார்வெஸ்டரு, இது அரிசி அறுக்கிறதுக்கு, நெல் அறுக்கிறதுக்கு, cooling system, cold room, cold room அப்படியே அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அது மாதிரி நம்மளுடைய பொருட்களை வந்து ரொம்ப காலத்துக்கு வந்து சேமித்து வைக்கிறதுக்கான ஒரு கோல்ட் ரூம். டெஸ்டிங்கு, பாட்டில்ஸ், பேக்கிங்கெல்லாம் ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் தான் பேக் பண்ணணும் அப்படின்னா ஒரு லிட்டர் ஒரு லிட்டராக வந்து இதுவாகும். பேக்கிங்க்கான விஷயம் பாருங்கள், இது பேக் ஆகிக்கும். அது வாட்டர் பாட்டிலில் வந்து பாட்டில் போடுறது, பாட்டில் வைக்கிறாங்க பாருங்கள். பாட்டில் வச்சு அது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சென்சார் உள்ளே போய் அதுக்கு மாதிரி பேக் பண்ணி சூடாக வச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம். இந்த ஒரு கம்பெனியில் இது எல்லாமே வந்து இப்படிதான். இது பேக்கிங். இதிலெல்லாம் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அது எவ்வளோக்கு வேணும் எவ்வளோன்னு செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அத்தனை கிலோவுக்கு தகுந்த மாதிரி அதுவே வந்து பேக்கிங் இதுவாகிக்கும். என்ன ஏதுன்னு இது பின்னாடி டேட் இருக்கு பார்த்துக்கங்க. மாவு packing, stamp pack, manufacturing and exporter. அஞ்சு கிராம்லேருந்து ஒரு கிலோ வரைக்கும் பேக் பண்ணுற அளவுக்கு ஆனால் இது வச்சுருக்காங்க. இது சாப் கட்டரு. அடுத்தது இது ரசாயனத்தினுடைய ஒரு விஷயம், காப்பர் சல்ஃபேட், உப்புன்னு சொல்லுவோம். Copper sulphate, borax, citric acid, இது எல்லாமே வந்து அதனுடைய மைக்ரோஸ்கோப் வச்சு பிரசாத் அசோசியேட். சூரிய ஒளியிலேயே வந்து நம்ம இந்த ஏடிஆர் சோலார்னு சொல்லிட்டு நம்ம இந்த தேங்காய்க்கு காய வைக்கிறதோ தானியங்களுக்கு காய வைக்கிறதோ சூரிய ஒளியில ஃபேன் ரன் பண்ணுறதுக்காக அப்படியே டேரெக்டாக ஃபேன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ட்ரை மதுரையிலேருந்து ஏடிஆர் சோலார்னு சொல்லிட்டு சூரிய ஒளி என்ன சொல்கிறது காய வைக்கிறதுக்கான கூடம். கணக்கு பேர் வரமாட்டேங்குது வாயில. அந்த ஹைகான் வந்து பேட்டரி ஆப்ரேட்டட். மற்றது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பெட்ரோல் ஊற்றி பண்ணணும். இது வந்து பேட்டரி ஆப்ரேட்டட். எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோன்னா இப்போ எப்படி இ வெஹிக்கிள்ஸ் வருதோ அது மாதிரி ஒவ்வொன்றும் இவங்க வந்து பேட்டரி ஆப்ரேட்டரில் இது பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு ஓரளவுக்கு இதுவாக இருக்குது. ஒரு ஒரு மாதிரி வரும்போது தான் அடுத்தடுத்து இதுலேருந்து என்ன மாற்றம் பண்ணுவாங்களோ மாற்றம் பண்ணிக்கலாம். கிராம்ப்டன் அண்ட் கிரீவ்ஸோட மோட்டரில் ரொம்ப பெயர் போன ஒரு விஷயங்கள். அவங்க என்னென்ன மோட்டர்லாம் வச்சுருக்காங்க, மோட்டருக்கான இது எல்லாமே கிராம்ப்டன் அண்ட் கிரீவ்ஸோட. செய்தித்தாள் லூதியானாலிருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க நிறைய பப்ளிகேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்களுடைய செய்தித்தாள்லாம் வந்துருக்காங்க. அடுத்து பெரிய கோல்ட் ஸ்டோரேஜ் ரூமு, பெரிய ரூமில் நம்ம நிறைய இருந்து இது எப்பவும் போல் நம்மளுடைய கருடா கருடா இங்கேயும் வந்து ஒரு டூமில் பறந்து மருந்தடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. எங்கே போனாலும் தலைமறையே மருந்தடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு. டாடா ஸ்டீல்ஸோடது, டாட்டாவுடைய ஸ்டீல்ஸ் அவங்க என்னென்னலாம் பொருட்கள் டூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்களோ அந்த டூல்ஸோட எக்ஸிபிட் வச்சுருக்காங்க. சூப்பர், எப்பவுமே இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்களே டாட்டா ஒயர் அப்படிங்கிற மாதிரி. சட்டி கலப்பையெல்லாம் பாருங்கள், எத்த சோட்டு சட்டி கலப்பை அப்படின்னு. அந்த ஃபாரின்லலாம் போய் இந்த பக்கம் திரும்பி அந்த பக்கம் இது பண்ணுறது ஹைட்ராலிக்கு அதே திரும்பிக்கும். துடைக்கிறதுக்கெல்லாம் பெண்மணிகள் அதெல்லாம் தெளிவாக துடைச்சிருக்காங்க. லிம்பியா எவ்வளோ பெருசு, இதுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய டிராக்டரை மாட்டி இழுக்கிறது. இங்கே நம்ம வந்து கையிலேயே வந்து விதை போடுற இது பாருங்க. வெள்ளை இதுலலாம் விதையை போட்டு விட்டுட்டு இழுத்துட்டு போனோம் அப்படின்னா அது அந்த இதுக்கு தகுந்த மாதிரி விதையை வந்து உள்ளே போட்டுக்கிட்டே வரும். கையிலேயே வந்து விதை போடுற எடுத்துகிட்டு போனோம். இது வந்து மிஷினில் விதை போடுறது. சின்ன பண்ணையாளர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி கையில் விதை போடுற மிஷின் மூலமாக நம்ம வந்து அருமையாக விதையெல்லாம் போட்டுக்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த டிராக்டர் இ சீரியஸ். எங்கப்பா எட்டு லட்சம் ரூபா codissia ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். இதோட இந்த ஹால் முடிஞ்சதுங்க, அவ்வளவுதான். நீங்கள் அடுத்து வெளியில் போகிறதான் வேலை.
வணக்கங்க. இது அடுத்த வருஷத்திற்கான தேதியை இப்போயே வந்து குறிப்பிட்டுட்டாங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக பார்ப்போம். அடுத்த வருஷம் உங்களுக்கு இந்த மாதிரி தேவை இருக்குது. இந்த தடவை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில கான்டாக்டெல்லாம் விட்டுட்டேன் அப்படிங்கிற ஒரு இது இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து மைக்கில் கொஞ்சம் கீச்சு கீச்சுன்னு சவுண்ட் இருக்க மாதிரி கொஞ்சம் கூட்டம். அடுத்த தாட்டி கண்டிப்பாக மைக்கை இன்னும் அப்கிரேட் பண்ணுறதுக்கு என்ன வழியோ என்னன்றதை பார்க்குறேன். இல்லை உங்களுக்கும் இது தொடர்பாக எனக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியும் வந்து அடுத்த தாட்டி எடுத்து கொடுக்கறதுக்கான முறையை என்னன்றதை பார்ப்போம். உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்தாலும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நன்றிங்க.